சம்மர் சீசனில் கிடைக்கக்கூடிய nungu வச்சு இன்றைக்கி ஒரு milkshake பண்ண போகிறோம். ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ் கிடைக்கும் இல்லைங்களா? கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணிடவே கூடாது. எங்கள் வீட்டில் வந்து nungu வந்து மிக்கி சாப்பிட மாட்டான். அதனால நான் வந்து இந்த milkshake மாதிரி ட்ரை பண்ணேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. nungu வந்து எலசாக இருந்ததுன்னா நம்ம அப்படியே கூட வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணலாம். இன்றைக்கி நான் வாங்கியிருந்தது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்தது, அதனால அந்த தோலெல்லாம் எடுத்துடுறேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்தாச்சு. மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இந்த நுங்குக்குள்ளே ஒரு juice மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ ஸ்கின் எடுக்கும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். ஏன்னா அந்த juice வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ இந்த எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒயிட் சுகரே சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், இது கூட நம்ம ஐஸ் க்யூப்ஸ் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்சியில் போட்டு இதை பிளெண்ட் பண்ணி வச்சிடலாம். இன்னும் ரொம்ப நல்லா கூலிங் கொடுக்கறதுக்காக நான் வந்து சப்ஜா சீட்ஸ், பாதாம் பிசின் கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு கப்பில் நம்ம ஊற வச்சுருக்கிற சப்ஜா சீட்ஸ், பாதாம் பிசின் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற nungu மில்க் ஷேக்கையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது கூட இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கறதுக்காக நன்னாரி சர்பத் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுத்தோன்னா nungu milkshake சூப்பராக ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சீக்கிரமே அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.